குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாயுமான சுவாமிகள் அருள் செய்த பாடல்கள் வரிசையில் சின்மயானந்த குரு என்ற தலைப்பின் கீழ் வரும் இருபத்தி ஏழாவது பாடல். ஆக்கை எனும் இடிகரையை மெய் என்ற பாவி நான் அத்வைத வாஞ்சையாதல் அரிய கொம்பில் தேனை முடவன் இச்சித்தபடி ஆகும் அறிவு அவிழ இன்பம் தாக்கும் வகை ஏது இந்நாள் சரியை கிரியா யோக சாதனம் விடுத்தது எல்லாம் சன்மார்க்கம் அல்ல இவை நிற்க என் மார்க்கங்கள் சாராத பேரறிவதாய் வாக்கு மனம் அணுகாத பூரண பொருள் வந்து வாய்க்கும் படிக்கு உபாயம் வருவித்து உவட்டாத பேரின்பம் ஆன சுக வாரியினை வாய் மடுத்து தேக்கித் திளைக்க நீ முன் நிற்பது என்று காண் சித்தாந்த முக்தி முதலே சிரகிரி விளங்கவரு தட்சிணாமூர்த்தியே சின்மயானந்த குருவே. சித்தாந்த முக்தி தரும் முதல் பொருளே, திருச்சிராப்பள்ளியில் உயிர்கள் உய்யும் பொருட்டு எழுந்தருளி இருக்கும் தட்சிணாமூர்த்தியே, ஞான ஆனந்தமயமான குருவே, வெள்ளத்தால் இடி விழுந்து ஆற்றங்கரை போல் அழியும் தன்மை உடைய உடலை உண்மையானது, அதாவது நிலையானது என்று நினைத்த பாவியாகிய நான் இறைவனோடு இரண்டர கலக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டது முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போன்றது ஆகும். அறிவு விளக்கம் பெறவும் இன்பம் வந்து பொருந்தவும் வழிவகை எவ்வாறு பிறக்கும்? இப்போது அடியேன் சரியை கிரியை யோகம் முதலிய நெறிகளை விட்டு நீங்கி நிற்பது நல் ஒழுக்கம் ஆகாது. இவை ஒரு புறம் இருக்க எந்த ஒரு நெறியையும் சாராத பேரறிவு உடையதாய் வாக்குக்கும் மனதுக்கும் எட்டாததாய் விளங்கும் முழுமையான பொருள் எனக்கு கிடைக்கும்படி வழிவகை செய்து தெவிட்டாத பேரின்பமாகிய சுகம் தரு கடலை வாயினால் முகந்து நிரம்ப உண்டு அனுபவிக்குமாறு செய்ய நீ முன் வருவது எப்பொழுது?